Guys, welcome back to our channel. எங்கே இருக்கும்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக தெரியுதுங்களா, மாதவரம் பப்ஸில் பஸ் ஸ்டாண்டில் தாங்க இருக்கும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இதில் நம்ம வந்து வீடியோ பண்ணி போட்டிருப்போம். இன்கேஸ் யாராவது பார்க்கலாம், கார்டு தர போய் செக் பண்ணிட்டு வாங்க. ஏன்டா ஆல்ரெடி போட்டியே மறுபடியும் ஏன் இதை எடுத்து போகிறேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் இப்போ மாதவரம் பஸ் ஸ்டாண்டில் என்னென்ன பஸ்ஸஸ் ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இல்லை ப்ரீவியஸ் சர்வீஸ் என்ன கொடுத்தாங்களோ அதே சர்வீஸ் தான் இப்போ ப்ரொவைட் பண்ணுறாங்களா என்ன ஏது, ஒரு ஓவர் ரிவ்யூ மாதிரி தான் பார்க்க போகிறோம். எப்படி சொல்கிறதுங்க, ரெண்டு மூணு பேர் கேட்டிருந்தாங்க. ஏன்னா நம்ம இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா எங்கேயும் வெளியே போய் விளாக் எடுக்கிற மாதிரி ஒரு ஐடியாலாம் இப்போதைக்கு இல்லை, அது மட்டும் எடுக்க முடியாத சுச்சுவேஷனில் இப்போ இருக்கேன். அதனால பார்த்தீங்கன்னா இப்போ லோக்கலில் நம்ம சப்ஸ்கிரைபர் சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா மாதவரம் இப்போ என்னென்ன பஸ் ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்றது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு மூணு பேர்லாம் இருக்குது, அதெல்லாம் கரெக்டாக சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் நம்ம தமிழ்லேருந்து ஆரம்பிக்கலாம். மாதவரம் புறநகர் பேருந்து நிலையம், இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா மாதவரம் மப்சில் பஸ் ஸ்டாண்ட். அது மட்டும் இல்லாமல் இப்போது ரீசெண்டாக இப்போ இங்கே இருக்கிற எல்லாருக்குமே எப்படி தெரியுமா இது பஸ் ஸ்டாண்ட் தெரியும், Madhavaram Bus Stand சொல்ல மாட்டாங்க, ஆந்திரா பஸ் ஸ்டாண்ட் என்னப்பா அவ்வளோதான். ஆந்திரா பஸ் ஸ்டாண்ட்னா ஒன்றும் இல்லைங்க, இங்கேருந்து கிளம்புற வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆந்திரா சைடு போகிற மாதிரி இருக்கும். அதில் முக்கியமான ஏபிஎஸ்ஆர்டிசி பஸ்ஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தான் ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னா இங்கே நார்த் சைடு அந்த நம்ம விஜயவாடா லைன்லாம் போகிறாங்களா அது வரைக்குமே பார்த்தீங்கன்னா இங்கே தெலுங்கானா ரூட்டுக்கும் பஸ்ஸஸ் இங்கே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பெங்களூர் ரூட்டுக்கும் கிடையாதுங்க, அது மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கும். அந்த லைனில் இப்போதைக்கு இங்கே பஸ் ஆகுது ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்குல்ல. மிச்சது எல்லாமே உள்ளே போய் பேச ஆரம்பிக்கல, ஏன்னா இங்கேயே மொத்தமாக சொல்லிட்டேன்னு வைங்களே அப்புறம் கண்டென்ட் இல்லாமல் போயிடும். மிச்சம் எல்லாமே உள்ளே போய் பார்க்க ஆரம்பிச்சோம். அதுக்கு முன்னாடி நான் மட்டும் வரல, என் தம்பி இங்கே பார்த்தீங்கன்னா என் கூட வீடியோ எடுக்க வந்திருக்கான். பாப்பா
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் தேவா.
இது நம்ம தம்பிங்க. இவரும் பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எடுக்கிறாப்புல, நம்ம ஆல்ரெடி எடுத்துட்டோம். எப்படி என்ன ஏதுன்றதை உள்ளே போய் பார்க்க ஆரம்பிச்சோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக பார்த்தீங்கன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு ஃபுல் டே பார்க்க ஆரம்பிச்சிருங்க. வாங்க அப்படியே உள்ளே போகலாம். முதல்ல எப்படி இங்கேருந்து வரலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ நம்ம இங்கேருந்தா பார்த்தீங்கன்னா இன்ட்ரோ கொடுத்துருப்போம். இன்ட்ரோ கொடுத்ததுலேருந்து இப்படியே இந்த சைடு வந்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக பார்க்கிங் ஸ்லாட் இருக்கும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா two wheeler and four wheeler பார்க்கிங்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே கொடுத்துருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா டூ வீலர் ஸ்டாண்ட் இருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ். இப்போ உள்ளே போகிற வழி. அப்படியே அப்படியே உள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த லைன் தான் உங்களுக்கு எம்டிசி பஸ்ஸஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அரைவலாகி டிபார்ச்சர் அடகம் இதுதான். அப்படி உள்ள ஒரு பஸ்ஸு போகுதுல்ல, அது என்ன பஸ்ஸு, அது எங்கே போகுதுன்றதை உள்ளே போய் மறுபடியும் உங்களுக்கு எல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஓவர் வியூ எல்லாமே பார்க்க ஆரம்பிக்கிறேன். இதுதாங்க என்ட்ரன்ஸு. பிளாட்ஃபார்ம் த்ரீ பார்த்தீங்கன்னா ஆந்திரா லைன் போகிற திருப்பதி, நெல்லூர், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலாஸ். இதுதான் இப்போதைக்கு ரிசர்வேஷன் பண்ணுறதுக்கான பஸ்ஸஸோட டைமிங்ஸ் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மாதவரம் திருச்சிக்கு பார்த்தீங்கன்னா நடைமேடை ரெண்டு, அது மட்டும் டைமிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆறே கால், ஏழே கால், எட்டு மணி. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ பிக் மாதிரி போடுறேன், அந்த டைமிங் என்னென்னு பார்த்துக்கோங்க.
இது எல்லாமே இப்போ நீங்கள் இது பார்த்துக்கிட்டு இருக்கீங்கல்ல, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரிசர்வேஷன் பண்ணிக்கலாம். ரிசர்வேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்கேஸ் ரிசர்வேஷன் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு வீக்கெண்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவல் டைமில் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்து இங்கேருந்து கிளம்புற பஸ்ஸை வந்து நீங்கள் வந்து தாராளமாக ரிசர்வேஷன் பண்ணிக்கலாம். எப்படின்னா நம்ம கிளாம்பாக்கம் வரைக்கும் போகிறதுக்கு இங்கே சரௌண்டிங்கில் யாராவது பக்கத்தில் இருந்தீங்கன்னா மாதவரம் பஸ் ஸ்டாண்டை வந்து இங்கே தாராளமாக பயன்படுத்திக்கலாம். எல்லா ரூட்டுக்குமே இருக்குங்க. திருச்சி, கும்பகோணம், அரியலூர், ஜெயங்கொண்டான், திருவண்ணாமலை, சிதம்பரம், நெய்வேலி, சேலம், கள்ளக்குறிச்சி. இது ஆந்திரா லைன் போகிற திருப்பதி, நெல்லூர். அங்கேருந்து ரிட்டனுக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி தான் ரிட்டன் கொடுத்துருக்காங்க ஆப்போசிட் டைவர்ஷன்லேயும். திருச்சி, கும்பகோணம், அரியலூர், ஜெயங்கொண்டான், திருவண்ணாமலை, திரு சிதம்பரம், நெய்வேலி, சேலம், கள்ளக்குறிச்சி ரெண்டு சைடு நம்ம ஆல்ரெடி சொல்கிற மாதிரி தான். ஆனால் இந்த ரூட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஏசி பஸ்ஸஸ் ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உள்ளே என்னென்ன பஸ் இருக்குன்றதை பார்த்துருவோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா இருக்குது. நம்ம இது ஃபஸ்ட்டு விளாக்லேயே காமிச்சிருப்போம் என்னென்ன பஸ்ஸஸ் எங்கெங்கே என்னென்ன டைமிங்கில் இருக்குன்றத. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆந்திரா லைன் போகிற பஸ்ஸஸ். இது நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே போகிறதுங்க. இதெல்லாம் வந்து டிவிஷன் வைஸாகவே உங்களுக்கு பிரிக்கலாம். ஏன்னா நம்ம திருவண்ணாமலைன்றது ஒரு டிவிஷன் பிரிக்கிற மாதிரி இருக்கும். பாண்டிச்சேரி எடுத்துக்கிட்டிங்கன்னா கடலூர் அந்த லைன் போகிற மாதிரி இருக்கும். இந்த சைடு கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், அதுக்கப்புறம் சேலம், அப்புறம் பார்த்திங்கன்னா திருச்சிங்க. இந்த லைன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைவ டிவிஷன்னு சொல்லுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி மெயினான சிட்டிஸுக்கு போய் அது மெயினான இந்த டிவிஷனுக்கு போயிட்டீங்கன்னா அங்கேருந்து உங்களுக்கு எல்லா ரூட்டுமே பஸ்ஸு பார்த்தீங்கன்னா இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா கொஞ்சம் டைமிங் வந்தீங்கன்னா மற்ற இடத்த கம்பேர் பண்ணும்போது இந்த டிவிஷன் லைனில் பிரியும் போது எல்லா சைடும் உங்களுக்கு பஸ்ஸஸ் கம்பல்சரி இருக்குங்க. மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா நான் அந்த மாதிரி தான் போவேன். இப்போ நான் கோயம்புத்தூர் போகிறேன்னு வைங்களேன், கரெக்டாக இங்கே எனக்கு பஸ் எதுவும் கிடைக்கலன்னா சேலம் போவேன். அப்படி இல்லைனா திருச்சி போயிட்டு அங்கேருந்து மாறி போயிடுவேன். எதுக்கு நம்மளுக்கு முன்னாடி பஸ்ஸு கிடைக்குதோ மாறி மாறி போயிடணும், எதுக்காக நின்றுட்டு இருக்க வேண்டாம். அப்புறம் அப்படியே அங்கேருந்து இங்கே வந்தீங்கன்னா சென்னை டு ஹைதராபாத் போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா டிஎஸ்ஆர்டிசி சொல்லிட்டு இவங்க ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ரூட் பார்த்தீங்கன்னா சென்னை டு ஹைதராபாத் ரூட்டு. இதெல்லாம் டைமிங்க. இது ஃபுல்லாக ஏசி பஸ் டைம் தான் கொடுத்துருக்காங்க. லஹாரி ஏசி பஸ்ஸஸ் டைமிங். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஎஸ்ஆர்டிசி. இது இதுதான் புக்கிங் கவுண்டர். இங்கே தான் டிக்கெட் கவுண்டர் கொடுக்குறாங்க. ஆந்திர பிரதேஷுக்கும் அவங்க ஏபிஆர்டிசி இருக்குல்ல அவங்களோடது, அதுக்கப்புறம் டிஎஸ்ஆர்டிசி. நம்ம கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் பார்த்தீங்கன்னா W W W dot T N S T C. அதில் போயிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட முன்பதிவு வந்து இப்போ இங்கே பயணத்தை இந்தந்த ரூட்டுக்கு பார்த்தீங்கன்னா மேற்கொள்ளலாம்.
இது அப்படியே உள்ளே போகிற வழி நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். நீங்கள் என்ன டிஜிட்டல் போர்டில் எதுவும் ஆப்ரேட் பண்ணுற மாதிரி தெரில. இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஊருக்கு போகிற மாதிரி இருந்தால் இங்கே ஸ்நாக்ஸ் ஐட்டமாக இருக்கும், சாப்பாடு அதெல்லாம் தாராளமாக வாங்கிட்டு போகலாம். ஃபஸ்ட்டு போயிட்டு பிளாட்ஃபார்ம் நம்பர் ஃபோரில் போவோம். அங்கே தான் பார்த்தீங்கன்னா ஆந்திரா பஸ்ஸஸ்லாம் வந்து நிப்பாட்டி
வச்சுருப்பாங்க. பிளாட்ஃபார்ம் நம்பர் த்ரீ பார்த்தீங்கன்னா நம்ம டிஎன்எஸ்டிசி இருக்கும். அதுக்கப்புறம் platform number two and one two பார்த்தீங்கன்னா நம்ம இசிஆர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சவுத் சைடு போகிற பஸ்ஸஸ் எல்லாமே இருக்கும். ஒன்றா நம்பர் பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா நம்ம எம்டிசி பஸ் சேர மாதிரி இருக்கும். அது என்னதை உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வாங்க பிளாட்ஃபார்ம் நம்பர் ஃபோருக்கு போகலாம்.
ஹே கைஸ், எல்லாரும் இதுக்கு முன்னாடி ஒரு ஷார்ட் பார்த்துருப்பீங்க. கர்நாடகா எம்எம்பிடிலேருந்து சிஎம்பிடி போகிறதுக்கான ஒரு பஸ் டிக்கெட் அட்டாச் பண்ணியிருந்தேன்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா அங்கே எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. எங்கன்னு கேட்டிங்கன்னா மாதவரம் பஸ் ஸ்டாண்டில். Full upset and full plan of collapsed. நாங்கள் என்ன பண்ணோம், சிவனேன்னு இருக்கிற இடத்த தவிர வேறு எங்கேயும் போகாமல் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தோம். திடீர்னு பார்த்து செக்யூரிட்டி கார்டெலாம் வந்துட்டு, என்னப்பா வீடியோவில் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் எடுக்கக்கூடாது உங்களுக்கு தெரியாதா, மேலதிகாரிகிட்ட பெர்மிஷன் வாங்கினீங்களா, போலீஸ்கிட்ட பிடிச்சி கொடுக்கட்டுமான்றது தான் அங்கே ஹைலைட்டான வேர்டு எங்களுக்கு. நாங்கள் என்ன பண்ணோம், சிவனேன்னு இருந்தோம், வீடியோ எடுக்கிறோன்னு சொன்னோம். பெர்மிஷன்லாம் நம்ம எங்கே எப்படி எங்கே கேட்க முடியும்? ஏன்னா நம்ம ஒரு இன்ஃபர்மேஷன் எடுத்துன்னு போயிட்டு எல்லாருக்கும் சேர்க்கணுன்றதுக்காக தான் இந்த யூடியூப் சேனலே வச்சு நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். எந்தெந்த சோர்ஸ் மூலிமா எங்கெங்கே போகலாம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இதே பஸ் டெர்மினலில் பார்த்தீங்கன்னா சூப்பராக வீடியோ எடுத்திருப்போம். அங்கே இருக்கிறவங்க கிட்ட நம்ம கேட் கேட்கக்கூட இல்லை, அவங்களே வாலண்டியராக இருந்தால் எடுத்துக்கோங்கப்பா, இதெல்லாம் வந்து இப்போ தான் ஆப்ரேட் பண்ணுறாங்க, இதெல்லாம் தெரிஞ்சால் இன்னும் நிறைய பேர் வந்து ஏறுவாங்க, பேட்டர்னேஜ் ஜாஸ்தியாகும்னு சொன்னவங்க அதே தான் ஆளுங்க தான். இந்த வாட்டி போகிறோம், வீடியோலாம் எடுக்காதீங்க, யாரை கேட்டு எடுக்கிறீங்கன்ற மாதிரி அப்படியே எப்படி சொல்கிற அப்படியே ரைஸ் பண்ணிட்டாங்க வாய்ஸ் எல்லாம்.
இப்போ என்ன, வீ நாங்கள் வீடியோ எடுக்கக்கூடாதா? சரி ஓகே, நாங்கள் வீடியோ எடுக்கலைன்னு சொல்லிட்டு பிளான் அங்கேயே ட்ராப் பண்ணோம். இதில் ஒரு ஃபன் ஃபேக்டர் என்னென்னா, எடுத்ததெல்லாம் ஃபுட்டேஜ் டெலிட் பண்ணாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், டெலிட் பண்ணுறோம் நான் சொல்லுவோம், அதுக்கு அங்கே கடை வேலையே இல்லை. அப்புறம் எதுக்கு நம்ம இவ்வளோ அங்கே எங்கள் வீட்டிலேருந்து நம்ம ஒரு இடத்துக்கு வந்து மறுபடியும் அங்கேருந்து நம்ம மாதவரம் பஸ் ஸ்டாண்டுக்கு வரணும். எதுவும் பண்ணாமல் சிவனேன்னு வந்து உட்காந்தோம். அங்கே தான் இன்னொரு அடி விழுந்தது எனக்கு. ஷார்ட்ஸ் எல்லாம் சிலதை கவர் பண்ணிட்டு வந்தோமா, கேமரா காலி. அதில் போய் பார்த்தீங்கன்னா கேமரா ஓவர் ஹீட்டாகி என்ன ஆகிடுச்சு பார்த்தீங்கன்னா, பேட்ரி பல்ஜாகி உள்ள லாக் ஆயிடுச்சு. அந்த ஓப்பனர் ஒன்று இருக்கும் பேட்ரி வெளியே எடுக்கிறதுக்கு, அந்த ஓப்பனர் கையோடு இருந்துச்சு, பேட்ரி உள்ள போய் மாட்டிக்கிச்சு. கேமராக்கு கேமராவும் காலி, பேட்ரி போய் பல்ஜாகி அது என்ன நிலமையில இப்போ நான் சரி பண்ணிட்டேன். ஆனால் அந்த ஒரு நேரத்தில் பார்த்தீங்கன்னா மைண்ட் ஃபுல்லாக லாக். ஏன்டா இன்னைக்கு வீடியோ எடுக்க வந்தோன்ற அளவு பார்த்தீங்கன்னா என்னை யோசிக்க வச்சுட்டாங்க. ஏன்னா நம்ம அவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம் அந்த கேமராவில். கிட்டத்தட்ட கேமராவும் அது ஆக்சசரிஸ் சேர்த்து ஐம்பதாயிரம் வந்துருச்சு. அதை விட்டாலும் அன்னைக்கு அந்த நாளே ரொம்ப மோசமாக போச்சு. முதல் அடி பார்த்தீங்கன்னா, நாங்கள் பிளான் வந்து நாற்பது ஏ அண்ணா ஸ்கொயர்லேருந்து ஆவடியார் பட்டாபிராம் போகிற பஸ்ஸை எடுக்கலான் இருந்தோம். ஃபஸ்ட்டு சொதப்பல். ரெண்டாவது சொதப்பல் எங்களுக்கு வீடியோ எடுக்க உள்ள மாதவரம் பஸ் ஸ்டாண்டில். மூணாவது சொதப்பல் கேமரா காலி. நாலாவது கேமராக்குள்ளே போய் பல்ஜாயிடுச்சு இந்த பேட்ரி. ஃபுல்லாக லாக், ஃபுல்லாக க்ளோலாப்ஸ். இதில் இன்னொரு ஃபன் ஃபேக்டர்னா, என் ஃபோனில் நம்ம ரியர் கேமரால பேக் கேமராவில் எடுக்கிறோம்ல, அதோட ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பிரேக் ஆகி பிரேக் ஆகி பிரேக் ஆகி வருது. வீடியோவை எடுக்க முடியல, அந்த ஃப்ளோவே இல்லாமல் போயிடுச்சு. அது ஒன்று. ஒரு நாளில் எத்தனை சம்பவம் நடக்க முடியுமோ அத்தனை சம்பவம் பார்த்தீங்கன்னா எனக்கு நடந்தது. மைண்ட் அப்செட்டோட கிளம்பி எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களா, மாதவரத்துலேருந்து கோயம்பேடுலேருந்து கோயம்பேடுலேருந்து வீட்டுக்கே போயிட்டோம். என்ன பண்ணுறதுனே தெரியலங்க. நானும் என் தம்பியும் பார்த்தீங்கன்னா பிளானோட வந்தோம். பிளான் ஃபுல் கொலாப்ஸ் ஆகிடுச்சு. எந்த ஒரு இதுவுமே இல்லை எங்களுக்கு. ஏன்னா நம்ம மாதவரத்துலேயும் எடுக்க வந்தேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ரீசெண்டாக கிளாம்பாக்கத்துக்கு எல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருந்தாலும் சில பஸ்ஸுங்க பார்த்தீங்கன்னா மாதவரத்துக்கு ஏக்கிட்டு இருந்தாங்க. நார்த் மெட்ராஸ்லேருந்து கிளாம்பாக்கம் போகிறது ரொம்ப லாங்னால மாதவரத்துலேருந்து போகிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அது போட்டால் நல்லா போ. இத்தனைக்கும் நிறைய பேர் பார்த்தாங்க, நிறைய பேர் ஷேர் பண்ணாங்க. அந்த வீடியோவை சொல்கிறேன், நிறைய பேர் தெரிய வந்துச்சு இந்த மாதிரி இடத்துல இருந்தாலும் பஸ்ஸு போகுது. எந்தெந்த ரூட் கேட்டிங்கன்னா மெயினான டிவிஷன்ஸ் ரூட் சொல்கிறேன். நம்மளுக்கு சேலம் இருக்கட்டும், திருச்சி இருக்கட்டும், கும்பகோணம் இருக்கட்டும், இந்த சைடு பாண்டிச்சேரி, இந்த சைடு எடுத்திங்கன்னா நம்மளுக்கு கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பராக பஸ்ஸு சர்வீஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. மன்னார்குடி கூட பஸ்ஸு போகுது காலையில். இத்தனை விஷயத்தை நாங்கள் அதை சொல்லான் இருந்தோம். அவ்வளோ பிளான் கேன்சல் கேன்சல் ஆகி பார்த்தீங்கன்னா அப்படியே மைண்ட் ஃபுல் அப்செட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வந்துட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. கேமரா பொறுத்த வரைக்கும் எல்லாமே மறுபடியும் ஓப்பனாக சூப்பராக ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஹீட்டிங் இஷ்யூ மட்டும் கொஞ்சம் இருக்குது, அது என்னென்னு பார்த்து தான் நான் ரெடி பண்ணணும். ஃப்ரீ ப்ரொமோஷன் கூட நம்ம கவர்மெண்ட் ஏற்றுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம பண்ணுறதே ஃப்ரீ ப்ரொமோஷன் தான் இது வரைக்கும். எல்லாமே இது வரைக்கும் நம்ம ப்ரொமோஷன் மட்டும் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதுவும் ஃப்ரீயாக தான் பண்ணிகிட்டு இருக்கோம், ஃப்ரீ காஸ்ட்டில். கவர்மெண்ட்டுக்கு இன்னும் ஃப்ரீயாக பண்ணலான்னு பார்த்தா அவங்க விட மாட்றாங்க. வேறு ஏதாவது சொன்னால் கான்ட்ரவர்சியாக போயிடும், நம்மளுக்கு எதுக்கு அதுக்குள்ளே போய் மாட்டிக்கிட்டு. சரி ஓகேங்க ஓகேங்க இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிச்சுன்னா மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு சூப்பரான பஸ்ஸாக ட்ரெயின் உங்களை சந்திக்கிறேன்.